பிறந்த தினத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மரியாதையையும் அன்பையும் தெரிவிக்கின்ற விதத்தில் அவருக்கு இங்கு மலர் மாலை அணிவித்து நாங்கள் கௌரவம் அடைந்திருக்கிறோம். இன்றைக்கு வஉசி அவர்களுடைய அந்த சித்தாந்தம் அது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய டாக்ஸ் டெரரிசம் சொல்லலாமா? சொல்லலாம். ஏனென்றால் உலகத்திலேயே அமெரிக்கா மிக அதிகமான வரி விதித்திருப்பது பாரத தேசத்துக்கு எதிராக. அடுத்ததா பிரேசில், அதுக்கு அடுத்ததா சைனா. அது என்ன காரணம் சொன்னாலும் அவருடைய ஈகோ ஹர்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறாரா என்ன தெரியாது. ஆனால் இந்த உலகமே ஒப்புக்கொள்கிறது, இது மிகவும் அதீதமானது, தேவையில்லாது. அவருடைய பார்ட்டி செனட்டர்ஸே they don't accept. அமெரிக்க நாட்டினுடைய அப்பீல் நீதிமன்றம் அது இந்த 50% வரி என்பது நியாயமற்றது என்று தீர்ப்பும் சொல்லி இருக்கு. ஆனால் இதை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? இந்தியாவினுடைய 2024-25க்கான மொத்த ஏற்றுமதி $825 பில்லியன். அதுல அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி $60 பில்லியன், அதாவது 7.25%. கூட்டியிருக்கிற மொத்த ஏழரையும் அந்த 7.25%க்காக. ஆனால் 7.25% தான், அதனால இன்சிக்னிபிகன்னு சொல்லலை. நீங்க பார்த்தால் டாக்டர் மன்மோகன் சிங் அரசு இருக்கும் பொழுது nuclear non proliferation treaty 123 அக்ரிமெண்ட்ல இந்திய அரசாங்கம் கையெழுத்து போட்டது. கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தார்கள், இருந்தும் கூட கையெழுத்து போட்டார். ஆனால் இன்றைக்கு பாரத தேசத்துக்கு பிரதமராக இருக்கிறது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள். அதனால நாம் இதை எதிர்கொள்ளுகின்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கோம். அமெரிக்காவுக்கு நாம பிரதானமாக அனுப்புகின்ற பொருட்கள், ஏற்றுமதி செய்கிற பொருட்கள் விவசாய பொருட்கள், பால் பொருட்கள், dairy products, sea food, textile, இதுதான் அதிகமாக நாம அனுப்பி கொண்டிருக்கோம். இது ஏற்கனவே அதிகமாக ஏற்றுமதி செய்யாத நாடுகள் 40 நாடுகளோடு இந்திய அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று.
ரெண்டாவது, மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் இது தொடர்பான கம்பெனிகள், குறிப்பா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், நீங்க எந்த ஒரு எம்ப்ளாயும் ரிட்ரென்ச் பண்ண வேண்டாம், வேலையிலிருந்து நீக்க வேண்டாம், வங்கி உதவி போன்ற பல்வேறு சலுகைகள் கொடுப்பதன் மூலம் மத்திய அரசு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். So kindly don't retrench any எம்ப்ளாயிங்கிறதையும் சொல்லியிருக்கோம்.